2020னா ரெண்டு ஓனரு, எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. டயரெல்லாம் ஒரு ஆவரேஜாக இருக்குங்க. மாத்திரை கண்டிஷன் தான் பேக் டயர்லாம். தொட்டி கேபன் சேஸ் தெளிவாக இருக்குங்க. பார்ட்டி 3.25 ரூபா கேட்குறாரு, 3 ரூபா நிற்கிறாருங்க. நேரில் வந்து மூணு உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி எடுக்கலாங்க. டீலர். 2020னா ரெண்டு ஓனரு, எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. டயரெல்லாம் ஒரு ஆவரேஜாக இருக்குங்க. மாத்திரை கண்டிஷன் தான் பேக் டயர்லாம். தொட்டி கேபன் சேஸ் தெளிவாக இருக்குங்க. பார்ட்டி 3.25 ரூபா கேட்குறாரு, 3 ரூபா நிற்கிறாருங்க. நேரில் வந்து மூணு உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி எடுக்கலாங்க. டீலர். 2020னா ரெண்டு ஓனரு, எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. டயரெல்லாம் ஒரு ஆவரேஜாக இருக்குங்க. மாத்திரை கண்டிஷன் தான் பேக் டயர்லாம். தொட்டி கேபன் சேஸ் தெளிவாக இருக்குங்க. பார்ட்டி 3.25 ரூபா கேட்குறாரு, 3 ரூபா நிற்கிறாருங்க. நேரில் வந்து மூணு உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி எடுக்கலாங்க. டீலர்.